எனக்கு 2018 செயற்கை உரம் பண்ணிகிட்டு இருக்கிறப்போ அதில் பல தப்பான விஷயங்கள் தெரிய வந்ததுனால 2018லேருந்து நான் இயற்கை வழி விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். இதனால எனக்கு என்ன ஈல்டு வருது அப்படின்னா 550 கிராம் மேலே உங்களுக்கு சராசரியாக வெயிட் வருது. கிட்டத்தட்ட ஒரு மரத்துக்கு 150லேருந்து 145 காய் வருது. இதுதான் என்னுடைய கான்செப்ட். இதுதான் நான் எடுத்துகிட்டு
இப்போ எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணீங்க சார்.
இருக்கேன்.
இப்போ நீங்கள் முன்னாடி பார்த்தீங்கன்னா கெமிக்கல் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. எவ்வளோ வருஷம் ஆகுங்க நம்ம நார்மலாக மாறி ஈல்டு எடுக்கிறதுக்கு?
அதாவது வந்து இதில் வந்து பொறுமை முக்கியம்.
கண்டிப்பாங்க.
அதாவது நீங்கள் வந்து செயற்கை விவசாயத்துலேருந்து இயற்கை விவசாயம் மாறுறீங்க அப்படின்னா உடனே உங்களுக்கு ரிசல்ட் எதிர்பார்க்க முடியாது. எனக்கு வந்து 2018 ஜனவரியில் நான் நிறுத்தினேன்.
ஓகேங்க.
ரசாயன உரத்தை நிறுத்தினப்போ ஜனவரி எண்டில் எனக்கு 21,000 காய் தான் வந்தது.
ஓகேங்க சார்.
ஆனால் நான் ஜனவரி நிறுத்திட்டு ஜனவரியிலேருந்து இந்த இயற்கை வழி ஸ்டார்ட் பண்ணேன். 2019 பார்த்தீங்கன்னா 31,000 காய், 2020 பார்த்தீங்கன்னா 47,000 காய் வந்தது.
சரிங்க சார்.
2021 55,000 காய் எடுத்து. இதுதான் என்னோடய வளர்ச்சி.
வளர்ச்சி.
ஆனால் ஒரு வருஷம் கம்மியாகும், ஒரு வருஷம் ஜாஸ்தியாகும். இது வந்து எல்லா இடத்துலையும் நடக்கிறது தான்.
இயற்கை
அதை இயற்கை வழி விவசாயம் பண்ணுறவங்களுக்கும் அதே தான் நடக்கும், செயற்கை பண்ணுறவங்களுக்கும் அதான் நடக்கும். எனக்கு வந்து என்னோட இதை குறையாமல் நான் அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு வரேன்.